ஆதியந்தம் மற்றும் நின்ற
Thuckalay Kumari மாவட்டத்தின் நடுவண் இலங்கும் ஒரு ஞான நகரம். பன்னீரின் மணமெடுத்து பாட்டொன்று வீச, கன்னித்தமிழ் இன்னொன்றில் கம்பீரம் பேச, நீரடைத்து கொண்டு வரும் நிறைவான மேகம் போல் தேனடைத்த சொல்லெடுத்து தீந்தமிழில் கவிதந்த பீரப்பா உரைகின்ற பெருமைக்குரிய நகரம்தான் தக்கலை. ஜாதி, மத, இன, மொழி எல்லைகளை கடந்து அனைத்து சமயத்தவரும் அப்பா என அன்போடு அழைக்கும் பீர்முகம்மது ஒலியுல்லாவின் ஞான நடனம் நடந்த மண், ஞானப்பால் சுரந்த மண், ஞான கண் திறந்த மண். ஆம், இந்த மண்ணின் மகத்துவமே பீரப்பாதான். பெரிய ஞான கோவை எனும் பாடல் தொகுதி காட்டும் பதினெண் சித்தர்களுள் ஒருவரான பீரப்பா பதினாறு பதினேழாம் நூற்றாண்டிற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் பதினெண்ணாயிரம் பாடல்களை தமிழ் இலக்கிய உலகிற்கு வழங்கிய ஒரு தண்ணீர் பந்தல். இறையச்சம், இறைபக்தி, இறைக்காதல் ஒருபுறம், மனிதாபிமானம், மானுட நேயம், மனிதகுல நலம் மற்றொரு புறம் என வையகத்தை உய்விக்க வந்த மெஞ்ஞான சூஃபி ஞான சுரூபர்களில் ஒருவராக திகழ்பவர் பீர் முகம்மது அப்பா. அவரின் ஞான பாடல்கள் இதுவரை தொடர்பற்று போகாத சங்கிலியாக வரும் ஏதோ ஒருவித இசைப்பாணியில் பல நூறு ஆண்டுகளாக தக்கலை அஞ்சுவண்ணம் பீர் முகம்மதியா முஸ்லிம் அசோசியேஷன் பொதுமக்களாலும் சுற்றுவட்டார முஸ்லிம்களாலும் மண்ணின் பன்னிசையாக ஒலித்துக் கொண்டே இருக்கிறது.
உன் பிழை உலகெல்லாம் ஒழிக்க பாரமோ, தன் பிழை கைப்பட தனக்கு நோவுமோ, கண்பிழை மனதினில் காண வீதியோ, என் பிழை நீ போரு இலாஹி நாயனே. அவுது பில்லாஹி என்று அடைக்கலமானேன் அடியேன், எவரும் இடராமர்கார் இறையோனே முதல்வோனே.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமே. உலகில் துசுமனை தூராக்கி அருள் துஞ்சானே பசுபாச.
ஆதி முதலோனே அநாதியே அல்லாவே, சோதி இறையோய் துணையானவனே நீதியாய்
வந்தடியவர் குருதி மாறாமல் நல்லிரணம் தந்துதவி செய்தருளும் தானவனே சிந்தையுறும்.
பழைய அடியார் குதவும் பழம்போ.
اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم تقبل منا ما كان صالحا واصلح لنا ما كان فاسدا. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعزنا ذنوبنا وارفعنا ورزقنا واهدنا لصالح الاعمال والاخلاق. انه لا يجزي الصالحين ولا يسد السيئات. اللهم توفنا مسلمين والحقنا بالشهداء والصالحين. اللهم صل على محمد طب القلوب دوائها وعافية الأبدان شفائها ونور الأبصار ضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم اغفر لنا ثم إلى حضرات سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء الصديق والصالحين، خصوصا إلى حضرة شيخنا مرشدنا إلى ربنا شيخنا قطب الأقطاب غوث الأعظم محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره، ثم إلى حضرة شيخنا مرشدنا خواجة معين الدين قدس الله سره، ثم إلى حضرة شيخنا مرشدنا شاه النبي الله قدس الله سره، ثم إلى حضرة شيخنا مرشدنا شهيد إبراهيم شاه ولي الله قدس الله سره، ثم إلى حضرة شيخنا مرشدنا طاهر ولي الله قدس الله سره، ثم إلى حضرة شيخنا مرشدنا شيخ الكامل پیر محمد صاحب ولي الله قدس الله سره، ثم إلى حضرة شيخنا مرشدنا پیر محمد صاحب ولي الله قدس الله سره، ثم إلى حضرة شيخنا مرشدنا فقير بابا ولي الله. اللهم تقبل حياتنا زيادة لنا في كل خير. اللهم تقبل حياتنا بالأعمال الصالحة مع صحة أبداننا وراحة لقلوبنا.
اللهم صل على محمد. اللهم بارك على محمد. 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 محمد.